அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினால் கவலைகளெல்லாம் நீங்கி இனிதான வாழ்வு அமையட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று மதியம் 1:45 வரையில் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதற்கு முன்பாக முருகப்பெருமானின் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். கந்தனின் கருணையானது அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை முன்னேற்றத்தையும் ஈட்டித்தரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஈசனது அருளை பெறுவதற்கு அவரது துதி பாடி மகிழ்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. ஆம், நாம் எத்தகைய தன்மையில் நாம் மூழ்கியிருப்பினும், அறியாது தெரியாது தவறுகள் செய்திருப்பினும், அதிலிருந்து எந்த துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை காப்பவர் நம் தாயன்பு கொண்ட நம் இறைவன் ஈசன் ஒருவரே. அவரை என்றும் மறவாமல் நாம் அவரது நாமத்தை உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.